இது எனக்கான பூமி, நமக்கான பூமி.
இது எனக்கான பூமி. பாத்து என்னது? எனக்கான பூமி இல்ல, இது எனக்கான பூமி. இந்த பூமியில எல்லா உயிரினங்களும் வாழ உரிமை உண்டு. ஆனா இந்த மனிதர்கள் வளர்ச்சி என்ற பேரில் தனது சுயநலத்தால் தான் மட்டும் வாழ வேண்டும் என்ற எண்ணத்தில் எல்லா உயிரினங்களும் உயிரினங்களும் உரிமைகளை பறித்து விடுகிறார்கள். அதனால் பூமி படும் பாடு என்ன என்பதை சொல்லும் குறுநாடகம் தான் இது எனக்கான பூமி. இப்ப காட்சி சொல்ற காட்சி சொல்றாங்க, கூப்பிடலாமா? எல்லாம் கை தட்டுங்க, அப்பதான் டக்குனு வருவாங்க.
காட்சி ஒன்று. பூமியும் பூமியும் சுயசிந்தனையும் பேசிக் கொள்கிறார்கள்.
நீனே தெரியலையே, பூமி சோகமா இருக்கு, நாங்க போலாம். என்னன்னே தெரியல, பூமி சோகமா இருக்குது. ஏன் நம்ம என்ன சோகமா இருக்கு? அதுவா இரு சொல்றேன். என்னால தாங்க முடியல, மூச்சு கூட விட முடியல. இந்த இந்த மனுஷங்க கட்டிட கட்டிடமா கட்டுறாங்க, அதெல்லாம் எடுத்துட்டு நான் மரங்களா நட்டா அதுக்கு மேலேயும் கட்டிடமா கட்டுறாங்க. அது என்னடா ரசாயன தொழிற்சாலை, அதுல இருந்து வர புகையால எல்லாருக்கும் மூச்சு மூச்சு கூட விட முடியல. அதுல இருந்து ஒரு கழிவு நீரால இந்த அது கடல் குட்டை இங்கெல்லாம் போய் சேர்றதுனால அதுல இருக்க உயிர்கள் கூட சாகுது. இதனால என்னுடைய அத்தனை குழந்தைகள் திரும்ப செத்து செத்துருக்காங்க, எத்தனை பூச்சிகள் திரும்ப இறந்துருக்காங்க. நானும் பாபு சொல்லிட்டேன், நீ எனக்கு நீங்க உனக்காக செடியெல்லாம் வளர்த்து வச்சுக்கிறோம், வீட்டுல எல்லாம் செடி கொடியெல்லாம் வளர்த்து வச்சுக்கிறோம், ஸ்கூல்ல ஃபுல்லா பாரு, ஸ்கூல் ஃபுல்லா சுத்தி பாரு, செடியெல்லாம் வளர்த்து வச்சிருக்கோம் உனக்காக. அப்படியா? கீழே ரெண்டு பேர் பேசுறாங்க, அவங்க பாரு, அப்பயாச்சும் உனக்கு புரியும்.
காட்சி ரெண்டு. சுய சுயநலமிக்க மனிதர்களின் நிலம நில மனநிலையும் பின்னர் அவர்களின் மனமாற்றம் பற்றி இந்த காட்சியில் பார்ப்போம்.
ஐயோ ஐயோ ஐயோ, எவ்வளவு குப்பை! இந்த குப்பை வண்டி வர போல தெரியல. டேய் டேய், குப்பையை தூக்கி ரோட்ல வீசுடா.
ஏய், குப்பை வண்டி வரதுல தெரியலடா. குப்பை வண்டி வரலன்னா குப்பை தள்ளி போறேன், ஏன்டா ரோட்ல போக சொல்ற? ஏய், உனக்கு அதான் வேலையா? சொல்றது சரி. டேய், நம்ம வேலை நம்ம என்ன பார்க்கணும்? குப்பையை பிரிச்சு போடுறோம். ஏய், குப்பையை பிரிக்க நீ சொல்றதானே நான் பிரிச்சு போடுவேன்.
பிரிச்சு போடணும்டா, இவங்க நீ தானே பார்க்கணும்.
என்னால முடியாது, முடியாது, முடியவே முடியாது.
பண்ணிதான் ஆகணும், பண்ணிதான் ஆகணும்.
முடியாதுடா.
பண்ணிதானே ஆகணும்.
என்னடா இவங்க ஏதோ மாறுவாங்கன்னு சொன்ன, எப்பதான் மாறுவாங்க? டேய், அப்படிலாம் சொல்லாதடா, இன்னும் கொஞ்ச நேரத்துல அவங்க மாறிடுவாங்கடா. சரி பார்க்கலாம். ஏ, அது என்னடா குப்பையை பிரிச்சு போடுவாங்க, எப்படி பிரிக்கிறதுன்னு சொல்லு.
மக்கும் குப்பை,
மக்காத குப்பை, அபாயகரமான குப்பை, இதெல்லாம் பிரிச்சு போடணும். ஏய், மக்கும் குப்பைன்னா என்னதுடா?
மக்கும் குப்பைனா பூமியில ப- பழம், காய்கறி, இந்த தோல் எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் போட்டா மக்கிருந்தா தானே மக்கும் குப்பை.
டேய், எனக்கு தமிழ்ல புரியல, உங்க பேரு இங்கிலீஷ்ல ஒரு தடவை சொல்லலாம்.
ரெடியூஸ், ரீசைக்கிள்.
சரிடா, இப்ப நான் இங்கிலீஷ்ல கேக்குறேன் உங்ககிட்ட. ரெடியூஸ்னா என்னது?
ரெடியூஸ்னா நம்ம பிளாஸ்டிக்லாம் யூஸ் பண்றோம்ல, அதெல்லாம் போய் ரெடியூஸ்.
ரீயூஸ்னா?
ரீயூஸ்னா ஒரு பொருளை திருப்பி பயன்படுறோம்னா ரீயூஸ்.
ரீசைக்கிள்னா என்னதுடா?
ரீசைக்கிள்னா
ஒரு பொருளை எரிச்சு அதை ஒரு இன்னொரு பொருளை மாற்றி யூஸ் பண்ணா ரீசைக்கிள். நான் என்ன நினைச்சேன் தெரியுமா? ரீசைக்கிள் நம்மளாம் ஓட்டி பார்த்தியா சைக்கிள், அதுதான் நீ ரீசைக்கிள் ஓட்ட போறேன்னு சொல்ல போறேன்னு நினைச்சேன்டா.
உனக்கு புரிஞ்சுதா? குப்பையை பிரிச்சு போடுவோம். நீ ரோட்ல வச்சு போகும்போது குப்பை இருந்துச்சுன்னா அந்த குப்பையை எடுத்து ரோட்ல ஓரமா அந்த குப்பை தொட்டியில போட்டு போ. அதுக்கப்புறம் ஸ்கூல்ல எங்காச்சும் குப்பை இருந்துச்சுன்னா எடுத்து குப்பை தொட்டியில போடு. கிளாஸ்ல குப்பை இருந்துச்சுன்னா அது கூட குப்பை தொட்டியில போடு. சரியா?
சரிடா சரிடா.
இது ஏன்? இது நமக்கான பூமி.
ஏ, இது நமக்கான பூமி இல்லை, நம்ம எல்லாரும் சேர்ந்துட்டோம்ல. இது எல்லாமே இப்ப நம்ம இது நமக்கான நமக்கான பூமின்னு சொன்னாங்க. எல்லாரும் சேர்ந்து சொன்னாங்க. நான் சொல்றது இது நமக்கான பூமி. என்னடா மனுஷங்களும் மாறுவாங்களா? இவங்க மாறினா மாதிரி இன்னொருத்தவங்களும் மாறினா சந்தோஷம் தானே. டேய், நான் சொன்னோடனே மாறிட்டாங்க பத்தியா, அவங்களும் மாறிட்டாங்கடா. சரி பார்க்கலாம்.
மூணு என்பது அனைத்து உயிரினங்களுக்கான சுயநலத்தால் நம்மை நாமே அழித்துக் கொள்கிறோம் என்ற உயிரே இல்லாமல் வாழ்ந்த இவர்களின் மனமாற்றம் சொல்லும் காட்சி. நம்ம தான் ஒரு வீடு கட்ட போறோமே, அதுல அவங்க மரத்தெல்லாம் வெட்டின்னு வந்து கார்டன் வச்சா எப்படி அழகா இருக்கும்.
ஏய் நிட்டு நிட்டு, நீ என்ன இந்த கார்டன் கட்ட போறேன்னு? அப்ப இங்க இருக்கிற இயற்கையெல்லாம் நீ அழிக்க போறியா?
இயற்கைனா என்னது?
இயற்கைனா இந்த மரம் செடி கொடி அதெல்லாம் இயற்கை.
போடி, இங்க வீடு கட்டுறதுக்கே இடம் இல்ல, இல்ல இயற்கை வேற வளர்க்கணுமா?
ஏய் அதை வளர்த்தா வந்து நீ உயிர் வாழ முடியும்.
உயிர் வாழ முடியுமா?
ஆமா, நீ இனிமேட்டு ஒரு மரத்தை வளரு.
அட போடி, அதான் நாங்க வீடு கட்டி அதை ஒரு செடி வச்சுக்கிறோம்ல.
ஏய் அந்த பிளாஸ்டிக் செடியை வச்சு நீ என்ன ரொம்ப சீக்கிரம்.
என்னால வளர்க்க முடியாது போடி.
என்னடா அவங்க மாறு இன்னும் எதுவும் மாறுவாங்கன்னு சொன்ன, எங்க எப்பதான் மாறுவாங்கன்னு தெரியலையே. ஏய் அவங்க சொன்ன மாதிரி மாறினாங்களா? இவங்களும் மாறிட்டாங்க பத்தியா? சரிடா பார்க்கலாம். ஏய் இந்த பூமியை வளடி. ஏய் இயற்கையெல்லாம் வளடி.
போடி, என்னால வளர்க்க முடியாது.
ஏய் வளர்க்கணும்.
சரி சரி, நான் வளர்க்க.
சரி. என்னடா அவங்க மாறின மாதிரி இவங்களும் மாறிட்டாங்க, அவங்க மாறின மாதிரி இவங்க மாறினாங்க, இவங்க மாறின மாதிரி இந்த இங்க இருக்கிற எல்லா மக்களும் மாறினா சந்தோஷம் தானே? டேய் இவங்க எப்படி மாறினாங்களோ அதே மாதிரி அவங்களும் மாறாங்கடா. பாதி நல்லவங்களும் இருக்காங்க, பாதி கெட்டவங்களும் இருக்காங்கடா. இவங்க இவங்க பண்ற பாடாலதான் நானே பொது நிலைக்கு வந்துட்டேன். இவங்க தூய்மை இந்தியா பசுமை இந்தியா சொன்னா பத்தாது, அவங்க அவங்க வாழ்வியல அவங்க அவங்களே சரியா புரிஞ்சு வாழ்ந்தா எல்லாம் நல்லதுதானே. ஏ ஆமாண்டா, நீ எனக்காக பூமிடா, நான் உன்னை விட்டுலாம் கொடுக்க மாட்டேன். இப்ப எல்லாருமே எல்லாருமே உன்னை பாத்துப்பாங்கடா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் பாத்தீங்களா நாடகத்தை? சரி, நாடகத்தை என்னன்னு சொல்லுங்க. சுரேஷ் யாரோட ஃப்ரெண்டு? பூமி யாரோட ஃப்ரெண்டு? நம்மளாம் யாருக்கு ஹெல்ப் பண்ணிட்டேன்? இனிமே நம்ம செடிதான் நடலாமா? நம்ம ஸ்கூல்ல இருக்க செடியை யாரும் பிடுங்காதீங்க, செடி நட பாருங்க. நன்றி, வணக்கம்.
சிந்திக்க தூண்டுங்கள் குழந்தைகளை, சுயமாக சிந்திக்க தூண்டுங்கள். துளியும் உங்கள் எண்ணம் கலக்காதபடி குழந்தைகளை சிந்திக்க பழக்குங்கள். சிந்திக்க தூண்டுங்கள்.